அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை. நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் படைப்பாளி செல்மா லேகர்லாவ். நேற்று நம்ம இவரை பற்றி சொன்னோம். அதுபோலவே இன்னைக்கு அவர் பிறந்த நாள். நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் படைப்பாளி, ஸ்வீடன் நாட்டுக்காரங்க. ஏன்னா ஸ்வீடனில் தான் நோபலே கிரியேட் பண்ணது. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணியும் ஸ்வீடனைச் சேர்ந்த படைப்பாளியுமான செல்மா லேகர்லாவ் பிறந்த தினம் இன்று. லேகர்லாவ் வார்ம்லேண்ட் நகரில் 1858 பிறந்தார். இடுப்பில் காயத்துடன் பிறந்தார் செல்மா. குழந்தைத்தனமான விளையாட்டுக்கள், குறும்புகள் எதுவும் இல்லாத அமைதியான குழந்தையாக வளர்ந்தார். ஆரம்ப கல்வியை வீட்டிலேயே கற்றார். சிறு வயதிலேயே புத்தகம் படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். கவிதைகளும் எழுதினார். ஸ்டாக்ஹோம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பட்டம் பெற்றார். இராணுவ அதிகாரியாக இருந்த தந்தை 1848-ல் 844-ல் மன்னிக்கவும் 1884-ல் நோய்வாய்ப்பட்ட பிறகு குடும்பம் தடுமாறியது. வீட்டை விற்கும் நிலை ஏற்பட்டது. லேண்ட்ஸ்குரோனா நகரப்பள்ளியில் 1885-ல் சேர்ந்தார். மாணவர்களுக்கு நிறைய கதைகள் கூறுவார். பள்ளியிலேயே கதை கூறுவதில் சிறந்த ஆசிரியராக திகழ்ந்தார். ஆசிரியர் பணிக்கு இடையே கோஸ்டா ஃபெர்லிங்ஸ் சகா என்ற தனது முதல் நாவலை எழுதினார். அதன் முதல் சில அத்தியாயங்களை வாரப்பத்திரிகை நடத்திய இலக்கிய போட்டிக்கு அனுப்பி வைத்தார். அது முதல் பரிசை வென்றது. நாவலில் இருந்து ஒரு சில பகுதிகளை அந்த வாரப்பத்திரிகை வெளியிட்டது. பின்னாளில் மிகவும் போற்றப்பட இருக்கிற படைப்பு என்பது அப்போது யாருக்கும் தெரியவில்லை. புத்தகம் வெளிவந்த பிறகு டேனிஷில் மொழியாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. அதன் பிறகு பரவலான பாராட்டுக்களை பெற்றதோடு விற்பனையும் அதிகரித்தது. அரசு குடும்பம், ஸ்வீடன் அகாடமியில் இருந்த நிதி உதவி கிடைத்தது. 1895-ல் ஆசிரியர் பணியை துறந்து முழுநேர எழுத்தாளராக மாறினார் செல்மா. சல்மா இல்லை, செல்மா. சல்மா அப்படின்ற ஒரு எழுத்தாளர் இந்தியாவில் இருக்கிறாங்க. தன் படைப்புகளுக்கு கருத்துக்களை சேகரிக்க ஓரிரு முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். இத்தாலிக்கு சென்றவர் ஆண்டி கிறிஸ்டிஸ் மிராக்லர் என்ற புத்தகத்தை எழுதினார். தொடர்ந்து பல சிறுகதைகள் எழுதினார். 1902ஆம் ஆண்டில் வெளிவந்த ஜெருசலேம் என்ற நூல் அமோக வரவேற்பை பெற்றது. பள்ளி குழந்தைகளுக்காக the wonderful adventures of Niels என்ற நூலை எழுதினார். இது உலகளவில் குழந்தைகளால் மிகவும் விரும்பப்படும் புத்தகம் என்ற பெருமை பெற்றது.
ஸ்வீடன் இலக்கிய கழகத்தின் தங்கப்பதக்கத்தை 1904-ல் பெற்றார். 1907-ல் உப்சலா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது. ஜெருசலேம் நகரில் ஒரு தெருவுக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டது. ஜெருசலேம் உள்ளிட்ட இவரது பல நாவல்கள் திரைப்படங்களாகவும் தயாரிக்கப்பட்டன. இலக்கியத்துக்கான நோபல் பரிசை 1909ஆம் ஆண்டு பெற்றார். அதில் கிடைத்த பணத்தை கொண்டு ஏற்கனவே வறுமையால் விற்ற வீட்டை திரும்ப வாங்கினார். இரண்டாம் உலகப் போருக்கு நிதி திரட்டுவதற்காக தனது நோபல் பரிசு பதக்கம், ஸ்வீடன் அகாடமியின் தங்கப்பதக்கத்தை பின்லாந்து அரசுக்கு அனுப்பினார். இதில் நெகிழ்ந்து போன பின்லாந்து அரசு வேறு வழிகளில் நிதி திரட்டி இவரது பதக்கங்களை இவரிடமே வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வறுமையை வென்று சுயமுயற்சியாலும் அபார திறமையாலும் உலக புகழ்பெற்ற படைப்பாளியாக பரிணமித்த செல்மா லேகர்லாவ் 1940ஆம் ஆண்டு மாபெரும் ஒரு பெண் படைப்பாளி, ஓர் ஆளுமை பெண் படைப்பாளி, நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் படைப்பாளி செல்மா லேகர்லாவ் 1858. அந்த முதல் சுதந்திர போர்னு சொல்கிறாங்கல்ல 1857, அதுக்கப்புறம் நம்ம பிறந்திருக்கிறாங்க இந்த அம்மா. ஒரு வருஷம் கழிச்சு 1884-ல் அப்பாவுக்கு நோய் வாய்ப்படுது. அப்பா இராணுவ அதிகாரியாக இருந்திருக்கிறாரு. 1895-ல் இவர் ஆசிரியர் பணியை துறந்து முழு நேர எழுத்தாளராக மாறுறாங்க. 1902ஆம் ஆண்டு அந்த வங்கப்பிரிவை நடக்கிறதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த ஜெருசலேம் அப்படின்ற ஒரு நூல் வந்து மிகப்பெரிய பாராட்டப்படுகிறது. 1904-ல் ஸ்வீடனோட தங்கப்பதக்கம், 1907-ல் உப்சலா பல்கலைக்கழக டாக்டர் பட்டம் இவங்களுக்கு வழங்குது. 1905 வங்கப்பிரிவினை என்றால் 1907 சூரத்து பிளவு என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். 40ல் இறந்து போயிடுறாங்க.